F T Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரேஷ்மி. இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜிக்கல் டாக்காக டாக்டர் தீபா அருளாளன் மேம் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். மேம், இப்போ பெயர்ச்சி மூன்று பெயர்ச்சி நடந்திருக்கு. லைக் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இதுல வந்து பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. சம் பீப்புள்ஸ்க்கு மாடரேட்டாகவும் இருக்கு மூணு பெயர்ச்சியில. இப்போ நம்ம சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, அவங்க எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் மேம்?
கண்டிப்பாம்மா. பொதுவா இப்ப சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி அஷ்டமத்து சனியா வந்திருக்காரும்மா.
ஓகே.
இந்த அஷ்டமத்து சனி அப்படின்போது இது மக்கள் வந்து கீழே கமெண்ட் கொடுப்பாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் நல்ல வார்த்தையா சொல்லுங்க அப்படின்னு.
ஓகே.
ஆக்சுவலி நல்ல வார்த்தையா ஒரு ஃபால்ஸ் அஷூரன்ஸ் அப்படின்றது நம்ம கொடுக்க வேண்டாம்.
ஆமா.
உள்ளதை உள்ளபடியே காட்டும் கண்ணாடி போல நம்ம சொல்லலாம்.
Okay ma'am.
பொதுவாக வந்து பாருங்க, இந்த சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னாலேம்மா, அஷ்டமத்து சனினாலே இன் ஜென்ரல் என்னென்ன பண்ணும் அப்படின்னா அஞ்சு விஷயம் பண்ணும்மா. ஸோ நம்ம அந்த அஞ்சு விஷயத்துல காஷியஸாக இருக்கணும்.
Okay.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கை இருப்பு அப்படின்வாங்க பார்த்தீங்களா, நம்ம கையில் கேஷ் இன் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளோட சேவிங்ஸ்.
Okay ma'am. Yeah.
இப்போ நம்ம சேவிங்ஸு நம்ம ரொம்ப பெரிய ஆளாக இருந்தால் பல கோடிகள் வச்சிருக்கலாம்.
Okay.
நம்ம ஒரு நார்மலான ஒரு பர்சனாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்னா வச்சுருப்போம்லம்மா.
Okay. ஆமா ma'am.
அது எவ்வளோ இருந்தாலும் அதை கரைக்க பார்ப்பார் சனி பகவான். ஸோ அது யார் மூலியமாக கரைக்க பார்ப்பாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க.
Okay.
அந்த நெருக்கமானவங்க அப்படின்றது சொந்தமாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பர்சனாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், whoever.
Okay.
But நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, மனசுக்கு பிரியமானவங்க.
Okay.
நம்ம நிறைய ஜென்ஸ்க்கு வந்து பாருங்க, அவங்க ஒய்ஃபோட ரிலேஷன்ஸ் அப்படி இருக்கலாம்.
Okay.
So நம்ம மனசுக்கு பிரியமானவங்க மூலியமா அந்த கையிருப்பு கரையுமா. ஸோ அந்த கையிருப்பு எக்காரணத்தை கொண்டும் கரையக்கூடாது அப்படின்றதுல காஷியஸாக இருக்கணும்.
Okay.
ஏன்னாம்மா அந்த கையிருப்பு நமக்கே தேவைப்படும். அப்போ நம்ம யார் நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்க நம்ம கிட்ட காசு அப்படின்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான், தப்பு தான்.
கண்டிப்பா. ஆமா மேம்.
பட் பியாண்ட் that என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எங்கன்னா கடன் வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு வட்டி கூட கட்டிடுறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் சொல்கிறான், சொல்லிடலாம்.
ஓகே.
அப்போ நம்மளுக்கு வந்து பாருங்க இந்த பேட் கர்மா அப்படின்றது வராது. ஓகேங்களா?
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தொழில் செய்கிற இடம். இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னாம்மா சனி பகவான் தொழில் செய்கிற இடத்துல, இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் சிம்மமாக இருந்தால் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து கோல்டு வாராகவும் இருக்கலாம், ரொம்ப பகிரங்கமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார். இல்லைங்க நான் சுய தொழில் செய்கிறேன் அப்படின்னாலும் அந்த சுய தொழிலில் ஒரு வில்லங்கம் பிரச்சனைன்றது வரும்.
ஓகே.
இது ரெண்டாவது. மூணாவது குடும்பம். குடும்பம் வந்து பாருங்கம்மா பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்மளால நிறைய சாதிக்க முடியும்.
கண்டிப்பா.
வீட்டில் ஓராயிரம் புடுங்கல் இருக்குன்னா நம்மளால பெருசாக எதையுமே சாதிக்க முடியாது. ஸோ மூணாவது வந்து பாருங்க, ஃபேமிலியில் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார்.
ஓகே.
நாலாவது நம்மளோட சரௌண்டிங்ஸ்.
ஓகே.
பொதுவாக நீங்கள் யாரு அப்படின்னு, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்மளோட சரௌண்டிங்ஸ், நம்மளோட சுற்றுப்புறம் தான் நம்மளை வந்து தீர்மானிக்குது அப்படின்லாம் இல்லைங்களா?
கண்டிப்பா மேம்.
உன்னை நல்லவன் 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 சொன்னால் நீ நல்லவளாயிடுற.
ஓகே.
இந்த பொண்ணு சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னும் போது என்ன ஆகும், அந்த நேம் ஆட்டோமேட்டிக்காக பதிஞ்சிடும் இல்லைங்களா?
அது மைண்ட் செட்ல அப்படியே ரெஜிஸ்டர் ஆகுது.
ஆ வந்துடும். ஸோ அதை என்ன பண்ணணும், அந்த ஃபோர்த்தை அந்த விஷயத்தில் நம்ம காஷியஸாக இருக்கணும்.
ஓகே.
அஞ்சாவது விஷயம் என்னென்னா ஆரோக்கியம்.
ஓகே.
ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம். இந்த அஞ்சு விஷயம் இருக்கணும். சாலிடாக சிம்மம் வந்து இருக்கணும். இது நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வழிக்கு போகிறோம், அங்கே வந்து ஒரு பெரிய பாம்பு போச்சு அப்படின்னா நம்ம அதை கிராஸ் பண்ணி வந்துட்டோம்.
ஓகே. ஓகே.
நம்ம நம்ம வந்த வழியிலே இன்னொருத்தவங்க போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அந்த ரோட்ல பெரிய பாம்பு போச்சுமா, ஜாக்கிரதையாக போ அப்படின்னும் போது அவங்க வந்து ஜாக்கிரதையாக போவாங்க.
கண்டிப்பா.
அதுக்காக இந்த எச்சரிக்கை பதிவு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
Okay.
So சிம்மம் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு லாப குருவாக இருக்கார்.
ஓகே.
லாப குருவாக இருக்கவர் சனி ரெண்டரை வருஷம், குரு ஒரு வருஷம் தானே.
Okay.
ஒரு வருஷம் அவர் நிறைய நல்லது செஞ்சிடுவார். செஞ்சிட்டாலும் சனிக்குன்னு உரிய மரியாதை நம்ம கொடுக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும்.
Okay.
அவர் நிறைய லாபத்தை கொடுப்பார், அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் ராகு கேது, ராகு ஏழு கேது ஒன்று.
Okay.
Rahu ஏழு, ஏழாம் பாவம்ன்றது கலத்திரஸ்தானமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை குறிக்கிற இடம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னோட ஒரு பலத்தை அந்யோன்யத்தை குறிக்கிற இடம்.
Okay.
அங்கே ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு.
Okay.
அந்த இடத்துல பொதுவாக ராகு வந்து உட்கார்றது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தும். பட் பியாண்ட் that இந்த வருஷம் வந்து பாருங்க, எல்லா பெ எல்லா ராசிகளுக்கும் ராகுல ராகுனோட மேலே வந்து குருனோட பார்வை அப்படின்றது இருக்குமா. இதை குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay.
ஸோ ராகுனால பெருசாக ஹிண்ட்ரன்ஸ் கிடையாது, குரு ஓவர்டேக் பண்ணிப்பார்.
Okay.
Ketu ஒன்னாம் பாவத்தில் இருக்கா. ஒன்னாம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம், லக்னம். உங்க உங்க மேலேயே கேது உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி.
Okay.
அப்ப பொதுவா கேது எங்க உட்கார்ந்துருக்காரு, முக்கியமா சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்போது நமக்கு ஆஹ் ஒரு சோஷியல் வித்ட்ராயல் அப்படின்னு சொல்லுவாங்க பத்தியாம்மா.
Okay ma'am.
எல்லார் கூடயும் பழகி நல்லா பேசி, இப்ப நீ வந்து உனக்கு சுயஸ்தானத்துல கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீ சிம்மனே வச்சுக்கோ, உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னா நீ எல்லார் கூடயும் பேசி பழகி சந்தோஷமா ஜோவியலா இருக்கக்கூடிய பொண்ணு.
Okay. ம்.
ஆனா இப்ப காலகட்டம் இந்த ஒரு வருஷம் உனக்கு யார் கூடயும் பேச பிடிக்காது, ரொம்ப பழக்க பிடிக்காது.
ம். ஒரே ஐடல் ஆகிடுற மாரி இருக்கும்.
ஆமா, நீ உனக்கு வந்து தனிமை ரொம்ப பிடிக்கும்.
தனிமை விரும்பி ஆகிடுறாங்க.
ஆஹ் தனிமை வந்து விரும்புற மாதிரி இருக்கும், தனிமை இனிமை அப்படின்ற மாதிரி இருக்கும். நீ வந்து தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்.
Okay. ஓகே.
பியாண்ட் that இதுக்கு வந்து பாருங்க, நமக்கு இறை ஆற்றல் மேல நிறைய நம்பிக்கை வரும். இறை ஆமா இறை வழிபாடு ஈடுபடும்.
Spiritual.
அதெல்லாம் ப்ளஸ்.
Okay.
Minus என்னன்னா நம்ம கொஞ்சம் தனிமையை விரும்புவோம். நம்மளே ஐயோ நம்ம நல்லா எல்லார் கூடயும் பேசி சிரிச்சு சந்தோஷமா இருந்தோம், இப்ப தனிமையாவே இருக்குமே, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனையா, சைக்கலாஜிக்கலி நம்மளுக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸா அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம்.
Okay. இப்போ நெறைய பேர் தனிமையா தான் மேம் இருக்காங்க.
அப்படியாம்மா? ஓகே, எனக்கு அது தெரியலம்மா.
Ma'am.
இல்லை, ஆக்சுவலி என்னன்னாம்மா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தனிமைன்றது இனிமையாக இருக்கும்.
Okay.
ஒரு யங் ஏஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தனிமைன்றது கொடுமையாக தான் இருக்கும். பட் பியாண்ட் that spiritual பர்சன்ஸ்க்கு எந்த ஏஜுமே ஒரு கணக்கு கிடையாது.
ஓகே.
ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனிமையை தான் விரும்புவாங்க. பட் எனக்கு இப்போத்தி கேர்ள்ஸ் மைண்ட் செட்லாம் தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க தனிமை இனிமைனா சந்தோஷம்தான்.
Okay.
ம் ஸோ இந்த சிம்மத்துக்கு இப்படி தான் வருது. நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கு.
Ah thank you so much ma'am. ரொம்ப சூப்பரா வந்து நம்ம எதுலலாம் எச்சரிக்கையா இருக்கணும்ன்ட்டு ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தீங்க. இதுக்குன்ட்டு பரிகாரம்லாம் இருக்கும் இல்லையா மேம்? அதையும் சொன்னீங்கன்னா நம்ம மக்கள் அதுக்கு பெனிஃபிட் படுவாங்க.
பலன் அடைவாங்க. கரெக்டு தான். பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த அஷ்டமத்து சனி சனி வந்து சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அவர் நல்லது கொடுத்தாலும் சரி, கெட்டது கொடுத்தாலும் சரி, பட் பியாண்ட் that அவர் வந்து பயங்கர ஃபோர்ஸாக கொடுக்கறத இப்போ டேப்பு திப்பு திப்பு திப்புன்னு தண்ணி ஊற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லோவாக வரா மாதிரி நம்ம பண்ண முடியும்.
Okay ma'am. கெட்டது குடுத்தாலும். ஓகே. மேம் நல்லதெல்லாம் வந்து அ வந்து டேப் ஓப்பன் பண்ணா வர ஸ்லோ வாட்டரா வருது. கெட்டதெல்லாம் மழை பெஞ்ச மாரி வருது மேம்.
ஆமா, இல்லை ஆக்சுவலி அப்படிதாம்மா.
<laughs>
இல்லைம்மா, சனி எது கொடுத்தாலும் கரெக்டாக கொடுப்பார்.
ஓகே.
இப்போ கெட்டது கொடுத்தாலும் எந்த அளவில் எந்த ஒரு இன்டென்சிட்டியில் கொடுக்கணுமோ கொடுப்பாரு, நல்லது கொடுத்தாலும் அப்படிதான் கொடுப்பாரு. ஆனால் இப்போ அஷ்டமத்து சனியும் போது அவன் உங்களை கெடுக்கணும் அப்படின்றது தான் அவனோட இதுவே டார்கெட்டே, அவனோட வேலையே.
இன்டென்ஷனே அதான் இருக்கும்.
ஆமாம், அவனோட வேலை, அவனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேலை அதுதான்.
ஓகே.
அப்போ அவன் அதை சாலிடாக கொடுப்பான். அந்த வீரியம் நம்மளுக்கு குறையணும், காம்ப்ளிகேஷன்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சிம்பிளாக ஒரு மெத்தட் இருக்குமா. அது என்ன அப்படின்னா, இந்த அறந்தாங்கி பக்கத்தில் எட்டியத்தளி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குமா.
ஓகே. அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி.
எட்டியத்தளி எட்டியத்தளியில வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு.
ஓகே. அகஸ்தீஸ்வரர் கோவில்.
கோயில் அஷ்டமத்து சனிக்குன்னு உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் அதுதான்.
Okay ma'am. Okay.
Agastheeswarar கோயில் நிறைய இடத்துல இருக்குமா.
Okay.
காஞ்சிபுரத்துல இருக்கு, கும்பகோணத்துல இருக்கு, இப்படி ஏகப்பட்ட இடத்துல இருக்கு, சென்னையில இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. இருந்தாலும் அந்த அஷ்டம சனிக்குன்னு ஒரு பரிகார தலம் எதுன்னா அந்த எட்டியத்தளி Agastheeswarar கோயில்.
Okay ma'am.
அந்த கோயிலில் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனி, நான் வந்து ஒரே முறை போயிட்டு வந்து எனக்கு அகஸ்தீஸ்வரர் ஒன்றுமே பண்ணலை, எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னு கஷ்டப்படுவாங்க.
Okay.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னாமா, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி போகணும்.
Okay.
அது ஒன்று பண்ணும்போது நிறைய நற்பலன்கள் அப்படின்றது
Okay ma'am. லைக் நம்ம சார்ஜிங் பண்ற மாரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் போய்க்கணும்.
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் போகணும் போகணும் போனால் நிறைய நல்லது நடக்கும்.
ஓகே.
அதுக்கும் மேலே சனியை பசிஃபை பண்ணணும் அப்படின்னாம சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரமே இருக்குமா, சனி சாலிசா.
ஓகே. சனி சாலிசா.
அந்த மந்திரத்தை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணிட்டு நம்ம வந்து பாருங்க, வீட்டு பக்கத்துல இருக்க டாக்ஸுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடலாம். அந்த சாப்பாட்டுல கொஞ்சமா எள்ளு கலந்து, இப்போ டாக்ஸுக்கு எள்ளு சாதம் கொடுத்தா சாப்பிடாது.
Okay ma'am. ஆமா.
அப்ப டாக்ஸுக்கு பால் சாதம், தயிர் சாதம், மேக்சிமம் தயிர் சாதம் போடலாம், உப்பு இல்லாத தயிர் சாதம், கொஞ்சமா கருப்பு எள்ளு, இவ்வளோ எள்ளு போட்டுறக்கூடாது, நம்மளோட கர்மா தொலையணும், கொஞ்சோண்டு கருப்பு எள்ளு போட்டு அந்த தயிர் சாதம் போடும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து அங்கே பிரீத்தி ஆவார்.
ஓகே. கொஞ்சமா.
சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னாமா இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழ்மையானவங்களுக்கு உணவு நம்மளால முடிஞ்சது கொடுக்கறது, இல்லை ஏதோ ஒரு விதத்துல சேரிட்டி அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களாம்மா.
Okay. Okay. Okay.
நான் கோடி ரூபாய் கொடுத்தாதான் நான் தான தர்மம் பண்றது இல்லை, என்னால் முடிஞ்சது நான் பத்து ரூபாய் கொடுக்குறேன், இல்லாதப்பட்டவங்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்குறேன், முடவர்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னும் போது சனி அங்கே பிரீத்தி ஆயிடுவாமா.
Okay.
அப்ப ஆஹ் அந்த அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய பாதிப்பு அப்படின்றது பெருசா வர்றது இல்லைம்மா.
Okay ma'am. ரொம்ப அற்புதமா வந்து நீங்க இதுக்குண்டான பரிகாரமும் சொல்லியிருந்தீங்க. Thank you ma'am.
நன்றி.
நன்றி.